அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்சல் அனுப்ப போகிறோம். இலந்த வடை, ஃபேஸ் பேக்கு, ஹேர் ஆயிலு, அத்திப்பழம், தேன்னெல்லி, நேந்திரம் பவுட்ரு, மூலிகை சோப்பு, இது நெல்லிக்காய் பவுட்ரு, இதெல்லாம் அனுப்ப போகிறேன். இதை ஏன் பதிவு பண்ணுறேன்னா, நான் முந்தியிலேருந்து வீடியோல சொல்லிகிட்டே இருப்பேன். நம்ம பாட்டன் வேறு மாதிரி விவசாயம் பண்ணார், தாத்தா வேறு மாதிரி பண்ணார், அப்பா வேறு மாதிரி பண்ணார், நம்ம வேறு மாதிரி பண்ணுறோம், அடுத்த தலைமுறை வேறு மாதிரி வரும்னு. ஏன்னா அடுத்த தலைமுறையெல்லாம் வரும்போது எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் முக்கியமான இடத்துல இருக்குமுங்க. சோசியல் மீடியா வந்து முக்கியமான இடத்துல இருக்குது. எந்த பொருள் உற்பத்தி பண்ணாலும் இந்த மாதிரி விளம்பரம் பண்ணி விற்றுக்க முடியும். நம்ம உருவாக்குற பொருளெல்லாம் வந்து அதில் போடலாம். அதில் நம்ம எதை உற்பத்தி பண்ணாலும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வாங்குவாங்க. அது நல்லா தரமான பொருளாக இருந்தால் தொடர்ச்சியாக வாங்குவாங்க. அப்படி வாங்குகிற கஸ்டமர் தான் நம்மக்கிட்ட நிறையா இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வாங்குறது ஒரு பொருள் ரெண்டு பொருள் தொடங்கி ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிகிட்டே வந்துடலாம். இந்த விவசாயத்தில் லாபம் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்க. ஏன்னா இத்தனை நாளாக விவசாயம் பண்ண மெத்தடே வேறு, இனி ஃப்யூச்சரில் வந்து வேறு மாதிரி பண்ணுவாங்க. இத்தனை நாளாக படிக்காமல் விவசாயம் பண்ணாங்க அப்பா காலம், அதுக்கு தாத்தா காலத்துல எல்லாம். இனி அடுத்த தலைமுறை வந்து படிச்சுட்டு வரும். எந்த தொழிலுமே இப்போ எல்லாமே ஆன்லைனில் தானே இருக்குதுங்க. இப்போ ஒவ்வொன்றையும் தேடி போய் வாங்க முடியாதுல்ல. அதனால் வந்து இயற்கை பொருளுக்கு உண்டான மதிப்பு அதிகமாகுது, தேவை மதிப்பு அது இருந்துகிட்டே தான் இருக்குங்க. இந்த உங்களுக்கு ஆர்கானிக் ப்ராடக்ட்டுக்கு உண்டான தேவைகள் அதிகமாக, அப்போ அதை ஃபில் பண்ணுறதுக்கு இங்கே ஆள் இல்லை. வந்த உடனே விவசாயத்தில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்ல தேவையில்லை. நானே இன்றைக்கி வாரத்தில் வந்து 2 நாள் 3 நாள் இந்த அளவுக்கு அனுப்புவேங்க. ஒவ்வொரு தடவையும் பார்சல் போடுறது வீடியோ அனுப்பிட்டே இருந்ததுன்னா பார்க்குறவங்களுக்கு மொக்கையாயிருமில்ல. அதனால் அப்பப்போ அதை போடுறேன். எல்லாருமே விவசாயத்துக்கு வரல. ஏன்னா வந்து விளம்பரம் பண்ணுறதுக்கு உண்டான தளம் நம்ம கையில் இருக்குதில்ல, அதனால் பிரச்சனை இருக்காதுங்க. இந்த தொழில் மட்டும் இல்லைங்க, எல்லா உற்பத்தியுமே வந்து இல்லை ஆன்லைனில் வந்துரு. எல்லாம் அதுதானே ஈஸி. இன்றைக்கி இருக்கிற போக்குவரத்தில் ஏதோ ஒரு பொருள் வாங்கணுன்னு இங்கேருந்து நம்ம கோயம்புத்தூர் பஸ் ஏறி போய் அங்கே சுற்றி அலைஞ்சு ப்ராடக்ட்டு நம்ம வாங்க போகிற பொருள் 300 ரூபாயா இருக்குது, செலவு 500 ரூபாய் ஆகி போகும். அப்புறம் போய் ஹோட்டலில் சாப்பிடுவோம். அதனால் வந்து எல்லாமே நீ ஆன்லைனில் தான் இருக்குங்க. நல்லா பொருள் உற்பத்தி பண்ணால் நல்லா மூவ் ஆகுது. அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன். நிறைய பசங்களையெல்லாம் பார்த்துருக்குறேன். வந்தோடனேயுமே வந்து பேர் வைக்கிறது, லோகோ செட் பண்ணுறது, அந்த பேக்கிங் மெட்டீரியல் வாங்குறத, அதில் தான் கவனம் செலுத்துறீங்களே ஒழிய உற்பத்தி பண்ணுறதுல கவனம் செலுத்துறதில்ல. நல்ல ஒரு பொருளை செஞ்சு வளருங்க. பிராண்டிங்கே தேவையில்லை. என்னோடய ப்ராடக்ட்டுக்கெல்லாம் நான் தான் பிராண்டு. நான் இப்போ தயாரிக்கிற வீடியோ போடுறேன், வாங்க போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பிராண்டுமே பண்ண தேவையில்லை. அதெல்லாம் நிறையா போகும்போது பிராண்டிங் பண்ணலாம்.
கம்மியாக போகும்போது தேவையே இல்லை. இந்த மாதிரி எடுத்து போட்டிருந்தாவே போதும். அதனால் புதுசாக வர்றவங்ககிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, பொருளை தரமாக தயார் பண்ணி பழகுங்க. அப்புறம் வந்து நம்ம பேக்கிங் பண்ணுறது, பேர் வைக்கிறது, லோகோ போடுறதெல்லாம் அடுத்தது பார்த்துக்கலாம். சரிங்களா? பொருளை மட்டும் நல்ல தரமான பொருள்கள் தயார் பண்ணால் கட்டாயம் வாங்குவாங்க. எதிர்கால விவசாயி இப்படித்தான் இருக்குது, ஆன்லைனில் தான் இருக்குது. இப்போ எல்லாம் இது கார்ப்பரேட் ஆகிட்டாங்கன்னா நம்மளும் ஆகிக்க வேண்டியது தானே. ஏன்னா யூடியூப்புங்கிறது பெரிய கார்ப்பரேட்டுங்க. அதில் நம்ம போய் வீடியோ போட வேண்டாம், பணக்காரன் தான் போடணும், பெரிய விவசாயி தான் போடணும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறது இல்லையே. பெரிய உற்பத்தி நிறுவனங்கள் தான் போடணும்னு எல்லாம் சொல்கிறது இல்லையே. யார் வேணாலும் போடலாம். பொருள் தரமாக இருந்ததுன்னா பார்த்துட்டு இன்னொருத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, கீழே கமெண்ட் ஓடுவாங்க, அதிலிருந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே இருக்குங்க. இப்போ ஒரு இது பண்ணிகிட்ருக்கிறோம், அதை உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொரு பையனுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேங்க வேற ஒரு விஷயத்த. அது கட்டாயம் போகும்டா அப்படின்னு சொல்லித்தான் தொடங்கியிருக்குதுங்க. என்ன இதனுடைய வீச்சு எப்படி இருக்குது இந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடுது இல்லைங்க. இந்த சோசியல் மீடியாவினுடைய விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இதுதான் ஒன்று இருக்குமுங்க. ஏஐ வந்துடுது, ஏஐ வந்துடுது, அது அதில் பிரச்சனை பண்ணி இதில் ஒன்றும் பிரச்சனை எல்லாம் பண்ணாது. அதை மோசமாக யூஸ் பண்ணலாம், நல்லா யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. செல்ஃபோன் எடுத்து நல்லதும் உள்ள இருக்குது இல்லைங்க. செல்ஃபோன் அப்படிங்கிறது உலகத்திலேயே பெரிய நூலகம், உலகத்திலேயே பெரிய டிக்ஷனரி. இதில் தேடினா எல்லாமே கிடைக்குது. அப்போ ஏஐஎல் இன்னும் ஃபாஸ்ட்டாக வரணும். தட்டுன்னு நம்மளுக்கு, எனக்கெல்லாம் இன்றைக்கி அது ப்ளஸ் பாயிண்டாக தான் தெரியுது. அது அப்படி ஆகிடுது இப்படி ஆகிடுது அப்படின்னு. அப்போ நம்ம பாட்டம் போட்டோம்னாட்டா ஒன்றுமே தெரியாது, தற்குறியாக இருந்ததுன்னு என்ன பண்ணுறதுங்க? எதையும் விற்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதனால சாணி வலிச்சாலும் படிச்சுட்டு வந்து தான் வலிக்கணும். எல்லாருமே இந்த மாதிரி ஒரு யூடியூப் ஆரம்பித்து போடுங்க. அடுத்த தலைமுறையில் இதை விட நல்லா ரீச் ஆகு. அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், அடுத்த தலைமுறையில் விவசாயத்துக்கு வாங்க, கட்டாயமாக நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நல்லா வேலை செய்யணும். சும்மா இது பேசி சம்பாதிக்கிற ஃபீல்டு இல்லை, உழைச்சி சம்பாதிக்கிற ஃபீல்டு. உழைப்புக்கு வந்து என்றைக்கு மதிப்பு இருந்துகிட்டே தான் இருக்குங்க. உழைப்பு தான் மூலதனம், வேறு எதுவும் மூலதனம் இல்லை. உழைச்சாதான் ஒரு பொருள் கிடைக்கும், ஒரு பொருள் உற்பத்தி பண்ண முடியும். அதனால் உழைப்பு தான் மூலதனம். விவசாயத்துக்கு வாங்க, கட்டாயமாக நல்ல வருமானம் சம்பாதிக்கலாம். அப்புறம் இந்த பாக்ஸு, இந்த டப்பா இதெல்லாம் நான் செட் பண்ணுறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. முதல்ல வந்து ஜிப்லாக் கவரில் இதையெல்லாம் போட்டு அனுப்பிட்டு இருப்பேனுங்க. அப்புறம் தான் வந்து இந்த டப்பா போய் ஆர்டர் கொடுத்து இந்த டப்பாவுக்கு தகுந்த மாதிரி இந்த பாக்ஸு தூத்துக்குடியில் ஆர்டர் கொடுத்து வாங்கினேன். எடுத்த உடனேயுமே இதுக்கெல்லாம் நான் போயிடலைங்க. பொருளை வந்து நல்லா தயார் பண்ணி பழகிட்டு அப்புறம்தான் அதுக்கெல்லாம் போனோம். ஏன்னா இதெல்லாம் ஒரு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் எல்லாம் அடிக்க மாட்டாங்க. போனால் 3000 பாக்ஸ் ஒட்டுக்கு அடித்தா தான் அடிச்சு தருவாங்க. பாட்டில் அப்புறம் உங்களுக்கு அன்றைக்கி வீடியோ போட்டிருந்தேன், அவங்க எத்தனை பாட்டில் வேணாலும் கொடுப்பாங்க ஓட்டி வச்சுருக்கிற சைஸில். அப்புறம் ஸ்பெஷலாக வேணும்னா நம்ம சொல்லி ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம்.
இப்போ இலந்த வடை அரை கிலோ பேக் பண்ணியாச்சுங்க. இது 1ஆம் நம்பரு. அடுத்தது என்னங்க காயத்ரி? இது 1 கிலோ அத்திப்பழங்க. தேனில் ஊற வச்ச நாட்டு அத்திப்பழம். ஹீமோகுளோபின் கட்டாயம் அதிகமாக. ஆனால் வாங்கி சாப்பிட்டு ஹீமோகுளோபின் அதிகமானவங்க யாரும் சொல்கிறதே இல்லைங்க, அப்படியே விட்டுறீங்க. நீங்கள் கீழே கமெண்டில் போட்டால் தானே நம்மளுக்கு பொருள் விற்கிறதுங்கிறது ரெண்டாவதுங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து அந்த ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இதை எடுத்து அவங்க ஊரில் இருந்தால் கூட அத்திப்பழத்தை பொறுக்கி சாப்பிட்டு சரியாகிக்குவாங்க இல்லைங்க. நம்ம செய்கிற வேலை எதுவுமே மாற்றத்தை உண்டு பண்ணணும். சும்மா ஏதோ ஒரு நம்மளும் 4 பொருள் தயாரிக்கிற விற்கிறோம் போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாதுல்ல. இந்த அத்திப்பழம் 1 கிலோ. அடுத்ததுங்க கிலோ அத்தி. இது அரை கிலோ அத்திங்க. இந்த 4 தேனுங்க, 4. அடுத்தது
நேந்திரம்பொடி கால் கிலோங்க, ஃபேஸ் பேக் 100 கிராம்.
நேந்திரம் பொடி கால் கிலோ, ஃபேஸ் பேக் 100. இதுக்கு ஒரு அமேசான் கவர் எடுங்க. நீங்கள் இந்த பேக் பண்ணும்போது இந்த ஏர், ஓ இது பாப்பாவே பண்ணி வச்சுருங்களா, இந்த ஏர் வெளியே போகிற மாதிரி பண்ணி விட்ருங்க. இவங்களுக்கு வந்து நம்ம நேந்திரங்காய் பொடி கால் கிலோ, அதை வந்து இப்படி இன்னொரு கவரில் போட்டுருவோமுங்க. இல்லைன்னா ஏமாந்த ஜிப்லாக் கவர் ஓப்பன் ஆகி சிந்தி போகுது. இது நல்லா இதுங்க, நல்லா இருக்குது, நல்லா நார் சத்தான பொருளுங்களா. அதனால் மலச்சிக்கலை தீர்க்கிறதுல நேந்திரங்காய் பவுட்ரு வந்து நல்லா வேலை செய்யுதுங்க. இதுக்கு வந்து இதில் அதை கொண்டு இதில் வந்து இவங்க கேட்டிருக்கிறது வந்து 100 gram face mask, paneer rose face mask, கால் கிலோ நேந்திரம் பவுட்ருங்க. நம்மக்கிட்ட வந்து 5 டைப்பான பாக்ஸ் இருக்குதுங்க. 5 டைப்பில் இருக்குது பாக்ஸு. ஒவ்வொன்றுமே டப்பாவை எல்லாம் அளந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் கொடுத்து செஞ்சு வாங்கிட்டோம். அப்புறம் இந்த மாதிரி போடுறதுல எந்த பாக்ஸ் சூட் ஆகுதோ அந்த பாக்ஸில் எடுத்து போட்டு விட்டுருவாங்க. இது எத்தனை காயத்ரி? 5. அரை லிட்டர் எண்ணெய், கால் கிலோ மூலிகை பல்பொடிங்க.
இது எத்தனைங்க? ஆறா?
ஆறு.
ஆறு. அடுத்ததுங்க?
7 இலந்த அரை கிலோங்க.
இது ஆயிலு. இது வந்து இலந்த அரை கிலோ. அரை கிலோ டப்பா காலி ஆகிடுது. அதனால் 1 கிலோ டப்பாலேயே போட்டு விட்றேங்க. இலந்த வடை எல்லாம் நல்லா வேலை செய்யுங்காட்டி திருப்பி திருப்பி வாங்குறாங்க. வெளிநாடு போகிறவங்களும் கூட வாங்கிட்டு போய்க்கிறாங்க. ஏன்னா உமிழ்நீர் நல்லா சுரக்க வைக்கும். நீங்கள் கடையிலையும் வந்து இலந்த வடை வாங்கி பாருங்கள், இதையும் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், வித்தியாசம் தெரியுங்க. இந்த பாக்ஸ் காலி ஆகிடுதுங்களா? சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன். அடுத்ததுங்க?
8க்கு ஆயில் 1.5 லிட்டருங்க.
ஆயில் 1.5. பெருசில் தான் போடணும். ஒரு ஏதாவது நியூஸ் பேப்பர் இருந்தால் எடுங்க, கட்டாயம் வேணுங்க. இல்லைன்னா சைடில் கெடுக்கு முடுக்குன்னு ஆடிட்டு கிடக்கு. மேலே அந்த ஆட்டோ பாக்ஸில் அடியில் இருக்குது, எடுத்துருவீங்களா? நானே எடுத்துகிட்டு வரேன் இல்லைன்னா. மேலே மேலேங்க, மேலே போய் அந்த அட்டை பாக்ஸில் கீழே இருக்குமுங்க. இது 1.5 லிட்டர் மூலிகை ஹேர் ஆயில். 8 தானுங்க காயத்ரி? 8. இவங்க வந்து சிகப்பு கத்தாழை 5ங்க, 5 சோப்பு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பெரிய பாக்ஸில் போட்டுக்கலாம். சோப்பு 5 சோப்புங்க.
5 சோப்பு
சிகப்பு கத்தாழை சோப்பு
இல்லை, ஒன்றா வச்சுருங்க.
3 4 சின்ன இருக்குங்க.
இல்லைங்க, 2 கொடுத்துட்டு ஒரு சோப்பு வச்சுருங்க. 5.
இது கத்தாழை சோப்பு 5, சிகப்பு கத்தாழை 5ங்க. இது வந்து ஆயில் அரை லிட்ரு, இலந்த வடை அரை.
வருடம் இரண்டு முறை காய்க்கும். அடிங்க. பேப்பர் இருக்குங்க. எல்லாமே பார்சல் பண்ணியாச்சுங்க. இன்னைக்கு 20 பார்சல் போகுது. இதே மாதிரி ஏன் வந்து இதை விடாமல் நான் பண்ணிகிட்டே இருக்கிறேன்னா, நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும், ஒரு ஐடியாவெல்லாம் நம்மளை பார்த்து அவங்க கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதாக இருக்கிறோம். நீங்களும் நிறைய ப்ராடக்ட் தயாரித்து பழகுங்க, கட்டாயமாக நல்லா போகுது. நன்றி, வணக்கம்.